வணக்கம் மக்களே, சாரதி கட்டுமான நிறுவனம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கட்டுமானம் தொடர்பான ஆலோசனைகளை உடனுக்குடன் பெற இணைந்திருங்கள். வீடு கட்டும் முன் பின்பற்ற வேண்டிய ஒரு சில வழிமுறைகளை முந்தைய பதிவில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக உங்கள் மனையினுடைய அளவுகளை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்று பார்க்கலாம். உங்கள் நிலப்பத்திரத்தின் சொத்தின் விவரங்கள் பக்கத்தில் உங்கள் மனையின் அளவுகள் குறிப்பிடப்பட்டிருக்கும். உதாரணமாக உங்களிடம் நாற்பது அடி நீளம் முப்பது அடி அகலம் கொண்ட ஒரு மனை உள்ளது என்று வைத்துக் கொள்ளலாம். பொதுவாக நீளத்தையும் அகலத்தையும் பெருக்குவதால் ஒரு மனையின் பரப்பளவு கிடைக்கும். மேற்கூறியவாறு உங்களுடைய நிலத்தின் பரப்பளவு ஆயிரத்தி இரநூறு சதுரடி ஆகும். இதனை ரெண்டே முக்கால் சென்ட் என்றும் கூறலாம். அதாவது நானூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதுரடி ஒரு சென்ட் என்று கூறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.